Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. இன்னைக்கு வந்து வெயிட் லாஸ் சம்பந்தமான ஒரு vlog தான் வந்து பார்க்க போறீங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. நீங்க நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம vlog continue பண்ணலாம். இன்னைக்கு வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெயிட் லாஸ் சம்பந்தமான விஷயத்துல நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க. அதையும் கிளியர் பண்ணிட்டு நம்மளோட வெயிட் லாஸ் சேலஞ்ச் வந்து பண்ணிட்டு இருந்தோம். அதுல வந்து ஃபார்ட்டி டேஸ் வந்து இன்னைக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணிருக்கோம். அதோட ரிசல்ட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்க கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். தம்ப்நெயில்ல பார்த்திருப்பீங்க, பிக்சர் வந்து ஆட் பண்ணிருக்கேன். பிஃபோர் அண்ட் ஆஃப்டர் பிக்சர் சொல்லிட்டு எவ்வளவு ஸ்டொமக் வந்து லாஸ் ஆயிருக்குன்னு பாருங்க. ஃபார்ட்டி டேஸ் வந்து நல்லா ஹெல்த்தியா நம்ம திருப்தியா சாப்பிட்டு, அதுக்கப்புறம் பிளஸ் வாக்கிங் மட்டும்தான். நான் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் வந்து பண்ணல. ஏன்னா ஹவுஸ் ஒய்ஃபா இருக்கிற நமக்கு வந்து வீட்டுல உள்ள வேலைகளே நிறைய இருக்கும். அதுவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல ஒரு ஒர்க் அவுட் மாதிரி தான். ஏன்னா நம்ம இன்னும் எக்ஸசைஸ் பண்ணும்போது மேற்கொண்டு நம்ம வந்து டயர்ட் ஆகும், இரிட்டேட் ஆகும், டிப்ரெஷன் ஆகும். இது எல்லாமே இல்லாம நம்ம வந்து ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ணலாம். அப்படிதான் நான் வந்து பண்ணேன். அதை வந்து உங்க கூடயும் ஷேர் பண்ணிருப்பேன், பார்த்திருப்பீங்க. நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள்லாம் அதுல ஒவ்வொரு வீடியோலயும் ஒண்ணு ஒண்ணு சொல்லியிருப்பேன். செக் அவுட் பண்ணி பாருங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா. நம்மளோட இந்த ஃபார்ட்டி டேஸ் வெயிட் லாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு வந்து ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னா, நம்ம வந்து அறுபத்தி மூணு கிலோல வந்து ஸ்டார்ட் பண்ணோம் நம்மளோட வெயிட் லாஸ் இதை. இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஃபார்ட்டி டேஸ் இன்னைக்கு இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தெட்டு புள்ளி இருபத்தஞ்சு வந்து இருக்கு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ வரைக்கும் நம்ம வந்து லாஸ் பண்ணிருக்கோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு வந்து நான் வீடியோவா ஷேர் பண்றது மூலமா எனக்கும் மோட்டிவேட்டா இருக்கு. என்னை பார்த்து நிறைய பேர் மோட்டிவேட் ஆகுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதை பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களோட கமெண்ட்ஸ், ஒருத்தவங்க எனக்கு பிரைவேட்டா வந்து மெசேஜ் வந்து பண்ணிட்டு சொல்றது, இது எல்லாமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் நீங்களும் வந்து பாத்தீங்கன்னா கிவ் அப் பண்ணாதீங்க. நான் வந்து கொஞ்ச நாள் பண்ணுவேன் விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க சில பேர். ஆனா நம்ம நம்மளுக்கு வந்து நம்மளோட ட்ரெஸ் டைட்டா போனது, நிறைய பேர் நம்மள வந்து ஆப்போசிட்டா சொன்னது, இது எல்லாமே மைண்ட்ல ஏத்தணும். அது போக நம்மளோட உடலுக்குமே வந்து பாத்தீங்கன்னா வெயிட் ஏறும்போது நிறைய பிரச்சனைகள் வரும். அது எல்லாமே தடுக்கணும்னா நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ணணும். அதுவும் ஹெல்த்தியா ஹாப்பியா வந்து பண்ணலாம். அதை வந்து நம்ம சேனல்ஸ் நிறைய ஷேர் பண்ணிருக்கேன், பாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நீங்க வந்து ரைஸே சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ற டைம்ல வந்து ஒயிட் ரைஸ், அப்புறம் மில்க், அது கூட வந்து பாத்தீங்கன்னா சுகர், இது மூணையும் கம்ப்ளீட்டா அந்த ஒயிட் பொருள் இந்த மூணையும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து வெயிட் லாஸ் வந்து சீக்கிரமா வந்து நடக்கும். அதுக்காக தான் வந்து நான் வந்து அவாய்ட் பண்ணிருக்கேன். இன்கேஸ் வந்து வெயிட் வந்து லாஸ் பண்ணதுக்கு அப்புறம் மெயின்டைன் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமா அளவா வந்து எடுத்துப்பேன். அந்த மாதிரி தான் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுவோம். அந்த மெயின்டைன் பண்ணும்போது நான் வந்து ரெகுலரா உங்களுக்கு வந்து வீடியோஸ் கொடுக்குறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு கிலோ வந்து லாஸ் பண்ணிருக்கோம். அதை அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன பார்க்கும்போது உங்களுக்கும் மோட்டிவேட்டா இருக்கும். கண்டிப்பா சொல்றேன், உங்களாலேயும் வெயிட் லாஸ் பண்ண முடியும் நல்லா ஜாலியா. ஏன்னா நம்ம வந்து டென்ஷன் நிறைய ஹெவியான டயட் இருந்து ஹெவியான எக்ஸசைஸ் பண்ணி நம்மளே நம்ம வந்து டென்ஷன் பண்ணிடக்கூடாது. அப்புறம் வந்து ரெண்டு நாள் பண்ணுவோம், நாலு நாள் விட்டுருவோம். அது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து நல்லதே கிடையாது. ஸோ அதனால நீங்க ஹாப்பியா நான் வந்து நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். நமக்கு பிடிச்ச விஷயங்கள், ஹெல்த்தியான விஷயங்களை அப்படி சாப்பிட்டு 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 நம்ம வந்து சூப்பரா வெயிட் லாஸ் வந்து பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து பிளாக் காஃபி வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருந்தீங்க, பிளாக் காஃபில வந்து நீங்க வந்து சுகர், நாட்டு சக்கரை ஏதாவது ஆட் பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா ஆட் பண்ணவே கூடாது. நார்மலான காஃபி பவுடர்ல சுடுதண்ணியை ஊத்தி குடிக்கணும். நல்லா சூடாவே கொஞ்சம் குடிச்சீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கசப்புலாம் வந்து தெரியாது. அதை வந்து எப்படி குடிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு வாரம் குடிச்சு பாருங்க, அப்புறம் பழகிடும். அப்படிதான் வந்து பண்ணி சாப்பிட்டுப்பேன் நான் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு கொஸ்டின் வந்து அதுக்கு ஆல்டர்னேட்டா வந்து நான் ரவை வந்து சாப்பிட்றேன். ரவை வந்து பாத்தீங்கன்னா சாதத்துக்கு ஆல்டர்னேட்டா நான் வந்து ரவை சாப்பிட்றேன். ஏன்னா எனக்கு வந்து அது வந்து டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு. எனக்கு சாதத்துக்கு ஈக்குவலா அந்த குழம்பு ஊத்தி சாப்பிட்டாலோ எல்லாமே எனக்கு வந்து நல்லா மேட்ச் ஆகுது. அப்படிங்கும்போது நான் அதை எடுத்துக்கிறேன். நீங்க வந்து மட்டை அரிசி பிடிக்கும்னா மட்டை அரிசி எடுத்துக்கலாம், கேப்பை, களி, அப்புறம் கம்பங்களி, இந்த மாதிரி எது வேணாலும் எடுத்துக்கலாம். எனக்கு வந்து கேப்பையும் கம்பும் நான் ஏன் ரொம்ப கம்மி பண்ணிருக்கேன் அப்படின்னா, இங்க வந்து குளிர்காலம், அது வந்து குளிர்ச்சியான பொருள் அப்படின்றனால அப்பப்போ மட்டும் தான் நான் வந்து எடுத்துக்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பொருள் பிடிக்குமோ அதை உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹெல்த்தியான வேலை குவான்டிட்டி வந்து கம்மியா எடுத்துட்டு நிறைய வந்து பாத்தீங்கன்னா வெஜ்ஜஸ், வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் அதிகமாக எடுத்துக்கும் போது பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த ஸ்கின் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் ஹேர் லாஸ், இது எல்லாமே நடக்காது. இது எல்லாமே ஆரோக்கியமா நம்ம இருக்கணும்னா நம்ம ஹெல்த்தியா சாப்பிட்டு ஸ்லோவா வெயிட் லாஸ் ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு வந்து நம்ம ஹெல்த்தியான வேலை பண்ணோம்னா நம்ம உடம்புக்கும் அதுதான் ரொம்ப நல்லது. ரொம்ப ஸ்ட்ரிக்டா பண்ணும்போது நமக்கு ஹேர் லாஸ் நடக்கும். அப்புறம் ஏன்னா ஏன்னா எல்லா சத்துக்களும் நமக்கு போகலன்னா ஹேர் லாஸ் நடக்கும், பிம்பிள்ஸ் வர்றது, ட்ரை ஆகுறது. அது இப்ப நம்ம வெயிட் லாஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு அசிங்கமாகிற மாதிரி நம்ம வந்து உருவாக்கிடக்கூடாது. நம்ம ஹெல்த்தியான வேலை போகும்போது அது நம்ம உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதனாலதான் சொல்றேன். நிறைய பேர் சொல்றீங்க கமெண்ட்ஸ்ல, ஒரு சிலர் வெயிட் வந்து இவ்வளவுதான் கம்மியாகுது அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. அது வந்து முக்கியமே கிடையாது. நம்ம பைய பைய பண்ணாலும் நம்ம வந்து ஹெல்த்தியான வேலை வந்து பண்ணணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய டவுட்ஸ் வந்து கேக்குறீங்க. அதுக்கும் நான் வந்து கமெண்ட்ஸ்லயும் பிரைவேட்டா மெசேஜ் பண்ணவங்களுக்கும் நான் வந்து ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க, நிறைய பேர் வீடியோஸ் போடுறாங்க, அவங்கள்ட்ட நான் வந்து கேட்பேன், பதிலே சொல்ல மாட்டாங்க, ரிப்ளைவே பண்ண மாட்டாங்க. நீங்க வந்து உடனே ரிப்ளை பண்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்கள்ட்ட உங்களை பார்க்கும்போது எனக்கு பாசிட்டிவ் வைப் கிடைக்குது, நானும் வெயிட் லாஸ் பண்றேன், நம்பி நம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஒவ்வொரு யூடியூபருக்கும் ஒவ்வொரு கமெண்ட்ஸும் ரொம்ப முக்கியம். இன்கேஸ் அவங்க வந்து பெரிய யூடியூபரா கூட இருக்கலாம், நிறைய கமெண்ட்ஸ் வரும்போதுக்கு பதில் அளிக்க முடியாமல் இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மினிமமா இருக்கும். எனக்கு வர்ற கமெண்ட்ஸ்லயே நான் எல்லாத்தையுமே வந்து ரிப்ளை பண்றேன். ஏன்னா அந்த ஒவ்வொரு கமெண்ட்ஸ்க்காக நம்ம வந்து ஏங்கி இருக்கோம். ஸோ அந்த கமெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா என்னையும் மோட்டிவேட் பண்ணுது, என்னால ஒரு சிலர் பயன்படுறீங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவும் இருக்கு. ஸோ அதனால வந்து கமெண்ட்ஸ் வந்த உடனே நான் வந்து ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா உங்களோட டைமை ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக நீங்க வந்து ஒவ்வொரு கமெண்ட் கொடுக்குறீங்க, அதெல்லாமே நான் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் சந்தோஷமாவும் இருக்கு.
இந்த மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி நான் வந்து ரொம்ப சூப்பரா வந்து வெயிட் லாஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து வெயிட் லாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் கூட போட்டிருக்கேன். அதுல நிறைய லாங் வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து கேளுங்க. நான் வந்து நிறைய வந்து உங்களுக்காக ரிப்ளை பண்றதுக்காக காத்துட்டு இருக்கேன். ஏன்னா என்னால உங்க உங்களுக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகுதுன்னு சொல்லி நினைச்சா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு சிலர்லாம் கேட்டிருந்தீங்க, அக்கா எவ்வளவு பேமெண்ட் பண்ணணும், நான் பண்றேன், எனக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. பேமெண்ட்லாம் கிடையவே கிடையாது. என்னோட அனுபவத்தை உங்க கூட வந்து ஷேர் பண்ற ஹெல்த்தியான வேலை. நீங்க வந்து என்னோட வீடியோஸ் வந்து பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா ஏன்னா நான் வந்து ரொம்ப ஹெவியா இல்லாம அப்படியே ஸ்மூத்தா ஹாப்பியா வந்து பண்ணிட்டு இருக்கேன் வெயிட் லாஸ். ஸோ நிறைய பேருக்கு நீங்க வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நம்ம சேனல் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் என்னோட நோக்கமே. வீட்டுல இருந்துட்டு ஒரு ஹவுஸ் ஒய்ஃபா நம்ம வீட்டையும் பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கணும். அந்த யூஸ்ஃபுல்லான விஷயம் நமக்கு ஃபியூச்சர்ல அது ஒரு பிளஸ்ஸாவோ ஒரு ஒரு நல்ல விஷயத்தை கொண்டு வந்து அது ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து சந்தோஷமா தான் இருக்கும். உங்களோட ஆதரவு எனக்கு எப்பவுமே வேணும். அவ்வளவுதான் நினைக்கிறேன். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கேன். இதுக்கு கீழே இந்த வீடியோ கீழே உங்களுக்கு வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. நான் கண்டிப்பா வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்றேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ரவை வந்து நீங்க நிறைய சாப்பிடுறீங்களே, அந்த ரவையில வந்து ரவை வந்து மைதா கிடையாது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ரவை மைதா கிடையாது, கோதுமையில இருந்து வரக்கூடிய ஒரு பகுதி தான். அதனால ஹெல்தி தான். என்ன சா ஹெல்தியான விஷயத்த சாப்பிடும்போது நம்ம வந்து அளவா எடுத்துக்கணும், ரொம்ப அளவா. எப்படின்னா நான் பார்த்திருப்பீங்க, என்னோட லஞ்ச் பிளேட் எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதெல்லாமே செக் அவுட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பாஸ்தா நான் வந்து பண்ணியிருந்தேன். அந்த பாஸ்தா வந்து பாத்தீங்கன்னா ரவையில பண்ற பாஸ்தா தான். அது வந்து ரவை சேமியால பண்றது தான். அது வந்து அந்த மாதிரி நீங்க வந்து தேர்ந்தெடுத்து, ஏன்னா அதுல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நோ மைதா அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறம் கோதுமையில நூடுல்ஸ் கூட இருக்கு. ஏன்னா நம்மளோட நம்மளோட வெயிட் வெயிட் லாஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா சுத்தமா நம்மளோட கிரேவிங்ஸ் ஏன்னா கண்ட்ரோல் பண்ணிட்டாலும் நமக்கு வந்து ரொம்ப எரிச்சலா இருக்கும். இந்த மாதிரி கோதுமையில செய்யற விஷயங்கள்லாம் இருக்கு. அதை வந்து அளவா எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம்னா சூப்பரா ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். என்னோட பிளாக்ஸ் எல்லாம் பிடிச்சிருக்கா இல்ல உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கா எல்லாமே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இவ்வளவுதான் என்ன நான் வந்து ஷேர் பண்ண வேண்டியதை ஷேர் பண்ணிட்டேன். நிறைய தண்ணி குடிங்க, அது ரொம்ப மிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய தண்ணி குடிங்க, நிறைய ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் எல்லாம் சாப்பிடுங்க. மித்த அந்த மட்டரிசி இந்த மாதிரி எடுக்கிற விஷயத்த கம்மி கம்மியா எடுத்துக்கோங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிட்டாலே சூப்பரா வந்து வெயிட் லாஸ் பண்ணலாம். நம்ம வந்து வெயிட் லாஸ்க்கு நிறைய ரெசிபிஸ் கூட நம்ம வந்து ஷார்ட்ஸ்லயும் எல்லாத்துலயும் வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதையும் செக் அவுட் பண்ணி பாருங்க. எல்லா விதத்துலயும் உங்களுக்கு கண்டிப்பா நான் யூஸ்ஃபுல்லாக இருப்பேன். அவ்வளவுதான். நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி.